ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம Desiya Thalaivar படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட வாழ்க்கை கதையை சொல்கிற படம். இவரோட ஜேர்னி எப்படி இருந்தது, இவர் எப்படி அரசியலுக்கு வந்தார், சுதந்திரத்துக்காக இவர் பண்ண செயல்கள் என்னன்றதை ரொம்ப டீட்டெயில்டாக இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. இந்த படத்தில் முக்கியமாக இவரோட பொலிட்டிக்கல் கரியரை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். முக்கியமாக வல்லபாய் பட்டேலோட ரெக்வஸ்ட்டுக்கு இணங்கி லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு இவர் போனது, அப்புறம் வைத்தியநாத ஐயர் நடத்தின சமூக போராட்டமான டெம்பிள் என்ட்ரி ஆக்டுக்கு இவர் சப்போர்ட் பண்ணதுன்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இமானுவேல் சேகரன் கேஸில் இவரோட ஈடுபாடு இருந்ததுன்ற ஒரு குற்றச்சாட்டு அந்த காலத்தில் வந்திருந்தது. இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியலான விஷயத்தையும் இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இவரை பற்றி தெரியாதவங்க யாருமே கிடையாது. இவரோட கேரக்டர் ஸ்டடி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த படத்தில் அவரோட வாழ்க்கையில் நடந்த சில முக்கியமான விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாமே ரொம்ப அழகாக டீல் பண்ணியிருக்காரு இந்த படத்தோட டைரக்டர் அரவிந்த்ராஜ். இந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டரை மக்களுக்கு சினிமா மூலமாக உயிரோடு கொண்டு வந்திருக்காருன்னு தான் சொல்லணும். அவர் இருந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி செட்டிங்ஸ் எல்லாமே பக்காவாக கொடுத்துருந்தாங்க. மக்கள் கூட்டம் கூடுறது, மக்கள் கிட்ட தலைவர் பேசுறதுன்னு எல்லா டீட்டெயிலிங்குமே அருமையாக இருந்தது. பஷீர்ன்றவர் தான் தேவர் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இவரோட டயலாக் டெலிவரியாக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், எல்லாமே அட்டகாசமாக இருந்தது. அப்படியே தேவரை ஸ்க்ரீனில் கொண்டு வந்துட்டாருன்னு தான் சொல்லணும். பாரதி ராஜா, ராதாரவி, MS Bhaskar, வாகை சந்திரசேகர்னு இவங்களோட கேரக்டர்ஸும் அற்புதமாக இருந்தது. அதோட படத்தில் நடிச்சிருக்க மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸை பார்க்கும்போது இளையராஜாவோட இசையும், அகிலனோட சினிமாட்டோகிராஃபி, அப்புறம் வெங்கட்ரமணனோட எடிட்டிங்கும் இந்த படத்துக்கு பக்க பலம்னே சொல்லலாம். ஒரு நல்ல திரைப்படம் தான் இந்த Desiya Thalaivar. கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.